ரகு, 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 எந்தி ரகு, ரகு. ஏன் இவன் எந்திக்கே மாட்டேங்க? ஃபோன் அடிக்கிற சத்தம் வேற வெளியே கேட்டுட்டே இருந்துச்சு. ஃபோன் எங்க வச்சிருக்கான்? சரி, கப்பை பக்கத்துல வச்சுட்டு பார்ப்போம். யார் ஃபோன் பண்ணியிருக்கா? ஆதி தான் ஃபோன் பண்ணியிருக்கான். இத்தனை வாட்டி ஃபோன் பண்ணியிருக்கான். எனக்கு ஃபோன் பண்ண வேண்டியதானே இவன் பைத்தியக்காரன். ஏதாச்சும் எமர்ஜென்சி என்னன்னு தெரியலையே. ஏ ரகு, எந்தி.
ரேஷ்மா, உடம்பு முடியலடி, ப்ளீஸ் விடு. என்னடியும் பிரச்சனை? காலையிலே வந்து எந்தி எந்தின்னு சொல்லிட்டு இருக்க. எவ்வளோ டயர்டா இருக்கு தெரியுமா? மணி என்ன ஆகுது? அஞ்சு மணியா?
அஞ்சு மணியா? மணி ஏழு ஆக போகுது. என்னடா இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்கேன்? எப்ப இவ்வளவு நேரம் தூங்க மாட்டேன்? வாக்கிங் போகணும்னு சொல்லிட்டு அப்பமே கிளம்பியிருப்ப. என்னாச்சு? உடம்பு ரொம்ப முடியலையே என்ன?
ம் ஆமா. சரி விடு. என்னாச்சு, போன் எடுத்து கையில வச்சிட்டு இருக்க? யாராச்சும் ஃபோன் பண்ணிருக்காங்களா?
யாராச்சும் ஃபோன் பண்ணிருக்காங்களாவா? ஆதி எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணிருக்கான் தெரியுமா? ஃபோன் பண்றேன் இரு.
ம்.
என்ன ஆதி, சார் கிட்ட நேத்து இன்ஃபார்ம் பண்ணதானே செஞ்சோம். ஏன் இவங்க இன்னும் வரவே இல்ல? நான் செவன் ஓ கிளாக் கிளம்பி ஆகணும் தானே. அவங்க வந்து லாகின் பண்ணாதானே நான் லாக் அவுட் பண்ணிட்டு கிளம்ப முடியும். எவ்வளவு நேரம் ஆதி? எனக்கு வெளியே போக வேண்டிய வேலை இருக்கு. என்ன ஆதி, நான் சொல்லியிருந்தேன்ல கௌசிய நான் கவுன்சிலிங் கூட்டிட்டு போகணும்னு சொல்லி. என்னடா இவ்வளவு நேரம் ஆச்சு? ப்ளீஸ் திரும்பியும் பண்ணு.
ஏய், நான் என்ன ஃபோன் பண்ணாமையே இருக்கேன்? ஃபோன் பண்ணிட்டு தானே இருக்கேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. ஏதோ சுடுதண்ணி கால்ல ஊத்துன மாதிரி பர பரன்னு பறக்கிற. கவுன்சிலிங் என்ன பதினோரு மணிக்கு தானே? மணி இப்ப தானே ஏழு ஆகுது.
ஆ, பதினோரு மணிக்கா? கவுன்சிலிங் பத்தரை மணிக்கு உள்ள இருக்கணும் நாங்க. ஆமா, ஆளை பாரு.
சரிடி, பத்து மணில இருந்து பதினோரு மணி என்ன பத்து கிலோமீட்டர் தூரமா? அரை மணி நேரம் தானே, ஒன்னும் ஆயிராது. வெயிட் பண்ணு. நானும் ஃபோன் பண்ணிட்டு தான் இருக்கேன். பைத்தியக்காரன் எடுக்கவே மாட்டேங்கிறான். என்னன்னு தெரியல. நேத்து வர ப்ராப்ளம் சொல்லிட்டு இருந்தாங்க ரேஷ்மாக்கா. என்னன்னு தெரியலையே, வெயிட் பண்ணு.
ஆதி, நீ விளையாடிக்கிட்டு இருக்கியா? நான் இங்க இருந்து கிளம்புனாதான் வீட்டுக்கு போய் செவன் தேர்ட்டிக்கு சேர முடியும். செவன் தேர்ட்டிக்கு போயிட்டு நான் ரெஃப்ரெஷ் ஆகி அங்கிருந்து கிளம்பி திரும்பியும் நான் அவங்க கவுன்சிலிங் போட்டிருக்க காலேஜ் போய் சேரக்கு எப்படி பார்த்தாலும் டூ டு த்ரீ ஹவர்ஸ் ஆயிரும். ஆதி, விளையாடாதி, ஃபோன் பண்ணு.
என்னடி நான் விளையாடிட்டு இருக்கேன்ற? நான் எங்கடி விளையாடுறேன்? ஐயோ, உன்கிட்ட மாட்டிக்கிட்டு. உன்கிட்ட போன் இல்ல, நீ பண்ண வேண்டியதானே?
ரகு சாருக்கு நீ தானே க்ளோஸ், நீ ஃபோன் பண்ணி கேட்டு சொல்லு.
ம் அவன் தூங்குற நேரத்துல போன் பண்ணா அசிங்க அசிங்கமா கேட்பான். அதெல்லாம் வாங்கிக்கிறது நான் தானே. அதனால தானே இழிச்ச வாயின்னு இருக்கேன் பேர்ல. என்ன, அதனாலதான் என்ன போன் பண்ண சொல்ற, அப்படிதானே?
ரொம்ப பேசாம ஃபோன் பண்ணு.
இரு, போன் பண்றேன். ஆ hello, hello Raghu.
Attend பண்ணிட்டாங்களா? கேளு கேளு.
இருமா, அங்க இருந்து பேசணும், கொஞ்ச நேரம் டைம் கொடு.
ஹலோ ஆதி, நான் ரேஷ்மாக்கா பேசுறேன். ஏ பைத்தியமே, ஏதாச்சும் எமர்ஜென்சி கேஸ்னா உடனே ஃபோன் பண்ணுன்னு சொன்னேன். அதுக்குன்னு அவனுக்கே ஃபோன் பண்ணிக்கிட்டு இருப்பியா? என் ஃபோன் நம்பர் என்ன டெலீட் ஆயிட்டா என்ன உன் ஃபோன்ல இருந்து? எனக்கு பண்ண வேண்டியதான்றா லூசே.
என்னாச்சு?
ரேஷ்மாக்கா அக்கா எமர்ஜென்சி தான், ஆனா கேசஸ் இல்லக்கா, இது வேற விஷயம். ஆ ஜெனிஃபர் வெளியே போகணும்னு சொல்லி பெர்மிஷன் கேட்டிருந்தால செவன் ஓ கிளாக்கு, அது ரகு கிட்ட தான் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தா, அதான் சொல்லி கேட்கலான்னு சொல்லிட்டு. நீங்க ஷிஃப்ட்டுக்கு வரவே இல்லையே ரெண்டு பேரும். எயிட் ஓ கிளாக் ஷிஃப்ட்டுக்கு கொஞ்சம் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி வரேன்னு சொல்லி ரகு சொல்லியிருந்தான். அதான் என்னாச்சுன்னு கேட்கலான்னு ஃபோன் பண்ணுங்கக்கா.
அப்படியா சொல்லியிருந்தான் அவன்? இங்க சாருக்கு உடம்பு முடியாம படுத்துட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு எப்படியும் வரமாட்டான். மதிய ஷிஃப்ட் வேணா அட்டன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்பெல்லாம் கண்டிப்பா வரவே மாட்டான். ஆஹ் நீ வேணா ஒண்ணு பண்ணு, நான் ஒரு டென் ஓ கிளாக் வந்துருவேன் சரியா? ஜென்ரல் ஷிஃப்ட்ல எப்படியோ ஓபி டாக்டர்ஸ்லாம் வந்துருவாங்க. ஜெனிஃபரை இப்பவுமே கிளம்ப சொல்லு. நீ ஒரு ஒன் ஹவர் தானே மேனேஜ் பண்ணிக்கோ. செவன் தேர்ட் செவன் ஓ கிளாக்ல இருந்து செவன் இல்லை எயிட் ஓ கிளாக் வரைக்கும் மேனேஜ் பண்ணிக்கிட்டேன்னா எப்படியோ ஜென்ரல் ஷிஃப்ட்ல வந்து ஓபி டாக்டர் ஒரு மூணு பேர் வந்துருவாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு புதுசா ஒருத்தவங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்கேன்னு சொன்னல, டாக்டர் அருணா, அவங்களும் வருவாங்க. அவங்களையும் இன்வைட் பண்ணிடு சரியா? ம் நான் டென் ஓ கிளாக் தான் வருவேன்.
ஆ நீங்க டென் ஓ கிளாக் வருவீங்க அது எனக்கு தெரியும், நேத்து இன்ஃபார்ம் பண்ணீங்களே. ரகு தான் எயிட் ஓ கிளாக்லாம் முன்னாடி வந்துடுறேன்னா. சரி ஓகேக்கா, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன், அவளை கிளம்ப சொல்றேன். அதனாலதான் ஃபோன் பண்ணேன். எமர்ஜென்சி கேஸ் எல்லாம் எதுவும் இல்லை, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன்க்கா இருக்கிறவங்கள வச்சு. நீங்க டென் ஓ கிளாக் வாங்க. சரிக்கா நான் வச்சிடுறேன். ஆ அக்கா ஆ, அப்புறம் அனு பிரச்சனை என்னாச்சு?
அனு அவ அம்மா வீட்டுக்கு போயிருக்காடா. மத்ததெல்லாம் நேர்ல பார்க்கும்போது சொல்றேன் சரியா? இப்ப போனை வச்சிடறேன். ம் வேலையை பாரு.
ஆ சரி ஓகேக்கா. ம்
என்னாச்சு என்னாச்சு சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
ஏம்மா தாயே, தயவு செஞ்சு அப்படியே கிளம்பி ஓடிருமா. உமா ரொம்ப தான் பண்றடி, உன்னெல்லாம் கேவலமா ட்ரீட் பண்ற. அவனுக்காண்டி நீ இவ்ளோ பண்ணும்போது உன்னை மகாராணி மாதிரி வச்சு பாத்துக்கிட்டாலும் உன்னால கையில பிடிக்க முடியாது போலியே, அப்படிதானே? ஆ ஏன்டி இப்படி இருக்க நீ? அவனுக்கு ஏன்டி நல்லது பண்ணணும்னு நினைக்கிற? லூசா நீ? இல்ல உனக்கு பைத்தியம் முத்திட்டா? நேத்து என்னன்னா அத்தனை வாட்டி ஃபோன் பண்ற, அத்தனை கால் பண்ணிருக்க. நம்ம ஹாஸ்பிட்டல்ல உன்னை பத்தி தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சமாச்சும் உனக்கு புரியுதா இல்லையா?
நான் ஒன்னும் அவனுக்காண்டி பண்ணல, அவனுடைய தங்கச்சிக்காண்டி தான் பண்றேன்.
இங்க பாரு ஜெனிஃபர், அவன் தங்கச்சியை மட்டும் உனக்கு என்ன சின்ன வயசுல இருந்து தெரியுமா என்ன? அவனை வச்சுதானே தெரியும். உம் இந்த மாதிரி ஓவரா வந்து எப்படி சொல்றது, ஆஹ் கருணை உள்ளமா இருக்காத சரியா? கொஞ்சமாச்சும் சுயநலமா இரு. இந்த உலகத்துல சுயநலமா இல்லைன்னு வச்சுக்கேன், மொட்டை அடிச்சுட்டு போயிருவாங்க பாத்துக்கோ. <laughs> மொட்டை அடிச்சா நீ பாக்க சகிக்காது பாத்துக்கோ.
வாய மூடு. அவன் ஒன்னும் அந்த அளவுக்கு கெட்டவனா இல்ல, ஏதோ இப்ப அந்த அளவுக்கு ட்ரீட் பண்றான் அவ்வளவுதான். பட் ஆனா அவன் நல்லவன் தான். நீ ரொம்ப பேசாத சரியா? உன்ன மாதிரி இல்லல்ல அவன் ஒன்னும் நம்பி வந்தவளை கைவிடாம காப்பாத்ததான் செய்வான் அவனும்.
நான் எங்கடி கைவிட்ட?
ஆமா, கல்யாணம் பண்ணிக்கோன்னு வந்து கேட்டவளை அப்படி விரட்டி விட்டல, அப்புறம் என்ன?
ஏம்மா தாயே, தயவு செஞ்சு அப்படியே போயிருமா, என் கதையை நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க போங்க. போய் இன்னும் உங்க புருஷனுக்கும் உங்க மாமியாருக்கும் என்னென்ன சேவை செய்யணுமோ எல்லா சேவையும் செய்யுங்க. ம்
மூடு என்ன ஓவரா பேசாத.
ஏய் இன்னொரு விஷயம், அந்த ஈஸ்வரி பேஷண்ட், அதாவது உங்க மாமியார், அவங்களோட கேஸ் டீட்டெயில்ஸ்லாம் நேற்று எடுத்து நானும் ரகுவும் செக் பண்ணோம். அவங்களுக்கு ரொம்ப சிவியரா இருக்கு. உன்னை அவங்கள ஹாஸ்பிட்டல்ல இருந்து வச்சு பாக்குற மாதிரி இருந்தா கூட்டிட்டு வாங்க. ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் தானே சஜெக்ட் பண்ணிருக்கோம். இன்னும் என்ன அவனுக்கு? ஆ ரொம்ப வீம்பு பிடிக்க வேண்டாம்னு சொல்லுங்க. இல்லைன்னு வச்சுக்கோ ஒரேடியா அவங்க அம்மா மேல போய் சேர்ந்துருவாங்க.
இது நான் பேசக்கூடாதுதான் இல்லைன்னு சொல்லல, இப்படியே நான் சொன்னேனே சொல்லு. அப்ப மச்சான் அவனுக்கு ரோசம் எதனா வருதான்னு பார்ப்போம். இங்கெல்லாம் எத்தனை பேர் ஃப்ரீயா ட்ரீட்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குதுன்னு அவன் அவன் உயிரை கையில பிடிச்சிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். கிடைச்ச வாய்ப்பையும் இப்படி நழுவ விட்டுட்டு இருக்கான். அவன்லாம் மனுஷன் அடி, போய் சொல்லு புத்தி வரா மாதிரி கொஞ்சமாச்சும்.
ம் சரி ஓகே, நான் கிளம்புறேன். நீ பார்த்துப்ப தானே?
ஆ நான் அதெல்லாம் பாத்துக்கிறேன். நீ வந்து ரிப்போர்ட்டை மட்டும் ரீனா சிஸ்டர் கிட்ட சப்மிட் பண்ணிட்டு போயிரு சரியா? அந்த ஸ்ரீனிவாசன் ரிப்போர்ட் அவருது.
ஆ சரி ஓகே.
ஆமா பிள்ளைங்கள எங்க? ரேஷ்மா ரேஷ்மா ரேஷ்மா.
அப்பா அவ்வளவு சீக்கிரத்துல வந்துட்டாரு, ஏழு மணி தான் ஆகுது.
ஏன் அவர் சீக்கிரமா வந்ததுல உனக்கு என்ன பிரச்சனை? கூப்பிடுறாருல, போய் என்னன்னு கேளு போ.
ஆமா என்னதான் கூப்பிடுவாரு, உனக்கு தெரியாதா அவர் எப்பவுமே இப்படிதான் சொல்லி.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, அடுத்த பேர் என் பேர் தான் வரும் பார். ரகு ரகு அனு அம்மா சொன்னனா அவரை பத்தி எனக்கு தெரியாதா? இத்தனை வருஷம் பாக்குறேன். மீட்டிங் எங்கன்னா போயிட்டு வந்தாருன்னா அதுவும் அதிகபட்சம் ஒரு ஒரு நாள் தங்கிட்டு வந்தாலே குடும்பத்துல இருக்க எல்லாரும் அவர் முன்னாடி ஆஜராயிரணும் அவர் வரும்போது. அப்படிதானே? போ போலன்னா தேடி ரூம்க்கே வந்துருவாரு. நான் ட்ரெஸ்ஸை மட்டும் லைட்டா சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். ஹாஸ்பிட்டலுக்கு வர போகணும்ல.
உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்க.
ஹாஸ்பிட்டலுக்குன்னா ஹாஸ்பிட்டலுக்கு இல்ல, இங்க இருந்து அனு வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா அதிகம் போல ஹாஸ்பிட்டலுக்கு வரேன்.
ம் சரி ஓகே, நான் போயிட்டு அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீ வா.
அனுக்கு ஃபோன் பண்ணுவோமா? அவ எழுந்தாலன்னு தெரியலையே. சரி ஃபோன் பண்ணுவோம். ஹலோ அனு, முழிச்சா இருக்க? தூங்கலையா நீ?
ஹலோ சொல்லுங்க ரகு.
தூங்கலையாடி? முழிச்சிட்டா இருக்க நீ?
நான் தூங்கி எழுந்து கிளம்பிட்டேன். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போலான்னு ரெடி ஆயிட்டு இருந்தேன். எயிட் ஓ கிளாக் போலான்னு சொல்லி. என்னாச்சு, உடம்பு சரியில்லையா உங்களுக்கு? ஏற்கனவே உடம்பு ஃபீவரா இருந்துச்சு, அதான் நான் உங்க கூடவே இருக்கேன்னு சொன்னேன். நீங்க தான் கேட்கவே மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. ஏன் தான் இப்படி பண்றீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இப்போ உடம்பு வர சரியில்லை அப்படிதானே? ஆ
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை லூசி, லைட்டா தான் இருக்கு சரியா? ஆ சரி ஓகேம்மா, ஃபங்க்ஷனுக்கு போறியா? அப்போ நீ அங்க பார்த்து போறியா?
வாய்ஸ்லயே தெரியுது உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி. யாரை ஏமாத்த பாக்குறீங்க? ஆ ஆமா, நீங்க எதுக்கு ஃபோன் பண்ணீங்க முதல்ல அதை சொல்லுங்க. நீங்க இந்த நேரத்துல ஃபோன் பண்ணவே மாட்டீங்க, ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல, அதை சொல்லுங்க.
லூசி, அங்க வரலான்னு தான் ஃபோன் பண்ணேன். ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியது இருக்கு. அப்படியே வந்துட்டு மதியம் போல போலாமேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுமே உனக்கு சொன்னா அப்படின்னு ஃபோன் பண்ணேன். அப்படி சொல்லலான்னு சொல்லிட்டு தான் ஃபோன் பண்ணேன். நீ இதே ஏதோ ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டு இருக்கேன்னு சொல்றல. சரி ஓகே, நான் இங்கே ரெஸ்ட் எடுக்கிறேன், நீ போயிட்டு வா.
ப்ளீஸ் ரகு, நான் அங்கேயே வந்துடுறேனே. உங்களை கூடவே இருந்து பாத்துக்கிறேன் ரகு. உங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியலன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் வீட்டு பக்கத்துல தான். நீங்க என்ன வர வேண்டாம்னு சொன்னீங்கன்னா நீங்க வாங்க. இப்ப நாங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வந்துருவோம். கல்யாணம் தான் இங்க கோவில்ல தான் பண்றாங்க, அதனால தாலி கட்டுற வரைக்கும் நின்னுட்டு வந்துருவோம், அவ்வளவுதான். நீங்க வாங்க ரகு வீட்டுக்கு, பிரச்சனை இல்ல.
லூசி பரவாயில்ல போ.
இங்க பாருங்க ரகு, நீங்க வரலன்னு கண்டிப்பா நான் வந்துருவேன்.
அச்சோ பைத்தியமே, நீ கேட்டேன்னு சொன்ன பாரு. சரி ஓகே, மேரேஜ் ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிச்சிட்டு வா, ஓகேவா? நான் வர எப்படியும் ஒன்னு ஒன்றரை வர ஆயிடும். ம் சரியா? சரிம்மா, நான் கிளம்பி அங்கதான் வரேன். போனை வைக்கிறேன். ம்
ம் சரிங்க, பார்த்து வாங்க. கீ வந்து எப்பவுமே தெரியல உங்களுக்கு, வீட்டு பக்கத்துல இருக்க மேட்டு மேலதான் வச்சிருப்போம். ம் நீங்க வரும்போது யாருமே இல்லை அப்படின்னா நீங்க கேட் ஓபன் பண்ணி நீங்க உள்ள வந்து உட்காந்துட்டு இருங்க. அப்படி இல்லைன்னா பெட்ரூம்ல வந்து படுத்துக்கோங்க, நான் வந்துருவேன். ஓகேவா? சரிங்க, நான் வைக்கிறேன், பார்த்து வாங்க. ம்
ம் சரிடி, போனை வை. என்னாச்சுமா, ஏன் கோவமா இருக்க? இம்மா உன்னத்தை கேட்க. என்னாச்சு தாட்சாயினி, நீயும் சோகமா இருக்கா? என்ன மாமியார் மருமகளும் சண்டை போட்டுக்கிட்டீங்களோ? ஆ? மாமியார் மருமகளும் இதான் முதல் வாட்டி சண்டை போட்டுக்கிற மாதிரி இப்படி சோகமால இருக்க நீ. தாட்சாயினி சிரி, தாட்சாயினி சிரிச்சாதான் உன் முகத்துக்கே அழகு. தாட்சாயினி சிரி. ஐயா. ஆ முருகன், நீங்க வெளிய கார்ல வந்து பேக்லாம் இருக்கு சரிங்களா? அந்த பேக் கூடிய ஒரு சின்ன சூட்கேஸ் இருக்கும். அந்த சூட்கேஸ வந்து ஆஹ் ரோஷன் கிட்ட கொடுத்துருங்க. அதுல அவன் சொன்ன திங்ஸ் எல்லாம் இருக்கு. எடுத்துட்டு வரலன்னா ரொம்ப சண்டை போட்டிருப்பான். மறந்து நல்ல வேலை அங்கே வச்சுட்டு வந்துடுற மாதிரி ஆயிட்டு. கடைசியில அங்க இருக்கிறவர் ஒருத்தர் ஞாபகப்படுத்தினாரு, என் கூடயே இருந்தாரு, பேரன் பேரன் சொல்லிட்டு இங்கே வச்சுட்டு போறீங்களேன்னு சொல்லி. நல்ல வேலைக்கு அவர் இருந்ததுனால ஞாபகமா கொண்டு வந்தேன். வாங்கிட்டு ரோஷன் வச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோங்க, நம்பியே இருக்க மாட்டான். இங்க இருக்கிறவங்க எல்லாரையும் சமாளிச்சிடலாம் பாத்துக்கோங்க. ஆனா அந்த குட்டி வந்ததை என்னால சமாளிக்க முடியல. எனக்கு என் அப்பா மட்டும்தான் பயம். என் அப்பாக்கு சமமா வந்து நின்னுகிட்டு இருக்கான் அவன். <laughs> நான் ஒருத்தன். இனிமே என்ன பேரம்பிள்ளைங்களோட இந்த மாதிரி செல்ல சண்டையை போட்டுக்கிட்டு அவங்க மிரட்டுறதுக்கு பயந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். இன்னும் பேரனும் பேட்டியும் இன்னொன்னு வரப்போகுது இந்த வீட்டுல. ரெண்டு பேரும் அங்கனும் இங்கனும் ஓடி விளையாட போறாங்க. சரியா, நீ போய் அதை எடுத்துட்டு வா. சரியா முருகன்? ஆ சரிங்க ஐயா. என்னம்மா நான் சொல்றது சரிதானே? இந்த வீட்டுக்கு இன்னொரு பேரனும் பேத்தியும் வர போறாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன ராஜ்யம் பண்ண போறாங்களோ தெரியல. ஒருத்தரையே வச்சு சமாளிக்க முடியல. அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு அனுப்புறாரு. இன்னும் அவங்க வந்த உடனே என்னென்ன கேட்பாங்களோ. என்னம்மா என்னம்மா இன்னுமா கோவம்? ஏம்மா அவ ஏதாச்சும் சொல்லியிருந்தா அதுக்கெல்லாம் போயிட்டு அப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருப்பா. ஏம்மா நான் எப்பவுமே வரும்போது சிரிச்ச முகத்தை தானம்மா என்ன கூப்பிடுவா. எம்மா என்னம்மா
இங்க பாருல, எனக்கு ஒண்ணும் இவன் மேலலாம் கோவம் இல்ல. ஆமா, சும்மா நீ தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத, அமைதியா பேர் சொல்லிட்டேன்.
கோவம் இல்லைன்னா நீ இப்படிலாம் பேச மாட்டியே, சொல்லுமா.
எனக்கு இவன் மேலலாம் கோவம் இல்ல, இன்னொருத்தி வருவா, அவன் மேலதான் கோவம்.
என்ன தாட்சாயினி ரேஸ்மாவை சொல்றாங்களோ? ரேஸ்மா எதனா சொல்லிட்டாலோ? ஆ என்னம்மா அவளுக்கு தெரியாம இனிப்பு எதனா எடுத்து சாப்பிட்டுட்டீங்களா? அதை கண்டுபிடிச்சு திட்டிட்டாலோ? சுகர் இருக்கு இனிப்பு சாப்பிடுறீங்கன்னு சொல்லி. அதுதான் எப்பவுமே நடக்கிறது தானே. என்னையே அப்படிதான் மிரட்டிக்கிட்டு இருக்கா. நீங்க என்ன அவளுக்கு? இந்த பாருங்கம்மா, அவகிட்ட எல்லாம் நம்ம தப்பிக்கவே முடியாது. சுகரை வச்சுக்கிட்டு ஒரு இனிப்பை சாப்பிட முடியாதுன்னு சொல்லி வச்சிருக்கா என்னையே. ஆமா. அடடே தங்கம் இல்ல, வாங்க வாங்க வாங்க, தாத்தா கிட்ட வாங்க. ரேஸ்மா எப்படிமா இருக்க? ரெண்டு நாளா அப்பாவை பார்க்காம இழைச்சிட்டியோ?
அப்பா, இது உங்களுக்கே ஓவரா தெரியலையா?
<laughs> சும்மா ஜோக் அடிச்சேன். யாமா ரேஸ்மா, பாட்டி இந்த மாதிரி இல்லாம பேசுவாங்க. ஆஹ் பாட்டி பேரு கோவமா இருக்காங்க.
அப்பா அது வந்து
தாத்தா, நான் சாக்கி வாங்கிட்டு வர சொன்னல, நீ வாங்கிட்டு வரலையா? தாத்தா
அட பெரிய மனுஷரே, நீங்க ஆர்டர் போட்டு எங்கேயாச்சும் வாங்கிட்டு வராம இங்க வீட்டுக்கு வந்துட முடியுமா என்ன? அதெல்லாம் தாத்தா நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன்.
பொய் சொல்ற, வாங்கிட்டு வரல நினைக்க. கையில எதுவுமே இல்ல.
தாத்தாவால அந்த பெட்டியெல்லாம் தூக்கிட்டு வர முடியலையா, அதனால முருகன் மாமா கிட்ட சொல்லி தூக்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அவரு உன் ரூம்குள்ள எடுத்துட்டு வந்து வச்சிருவாரு. உங்களுக்கு என்னென்ன விளையாட்டு பொருள் வேணுமோ எல்லா விளையாட்டு பொருளும் தாத்தா வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த விளையாட்டு பொருளை எடுத்துக்கிட்டு நீங்க விளையாடுங்க, சரிங்களா? சாக்லேட்ல இருந்து பிஸ்கெட்ல இருந்து நீங்க கேட்ட எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் வச்சு விளையாடுங்க.
தாத்தா தான் குட்டு. தாத்தா தான் என்ன சொன்னாலும் வாங்கி வரும்.
உன் மாமா கிட்ட போயிட்டு உன் மாமா தான் குட்டுன்னு சொல்லுவ. அப்புறம் உன் அத்தை கிட்ட போய் உன் அத்தை தான் குட்டுன்னு சொல்லுவ. உன் ரெண்டு பாட்டி உட்கார்ந்துட்டு இருக்காங்களே, இந்த ரெண்டு பாட்டி கிட்ட உனக்கு தேவையான காரியம் நடக்கணும்னா இவங்க தான் குட்டுன்னு சொல்லுவ, அப்படிதானே?
ரோஷன், எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் தாத்தா வெளியே போகும்போது இந்த மாதிரிலாம் சொல்லி அனுப்பாதன்னு சொல்லி.
என்னம்மா?
இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? அடி பட போற பாரு நீ.
இப்ப என்ன பண்ணுவ, இப்ப என்ன பண்ணுவ? நான் தாத்தா கிட்ட வந்துட்டுன்னு.
ஆமா, இவங்க தாத்தா பெரிய இவரு, இவங்க தாத்தா கிட்ட போயிட்டா உன்னை அடிக்கவே முடியாதா உன்ன?
ஆமா, என் தாத்தா பெரிய ஆள் தான்.
செல்லமே, எவ்வளவு அழகா பேசுது ஒரு பிள்ளை. அந்த பிள்ளைய அடிக்கிறதுக்கு விரட்டுறான்.
அப்பா, அவனை நம்பாதீங்க, உங்களை ஏமாத்துறான் அவன்.
அட போமா, என்ன நீங்க ரெண்டு பேரும் இப்படியா இருக்கீங்க? வந்ததுல இருந்து பிள்ளை எவ்வளவு அழகா விவரமா பேசுது, இத கூட ரசிக்காம என்னாச்சு ரெண்டு பேருக்கும்? சொல்லுங்க, ஏதாச்சும் பிரச்சனையா? உங்க ரெண்டு பேருக்குள்ள எதனா பிரச்சனையா? ரேஷ்மா என்னாச்சு?
மாப்பிள, எம்மா நீ ஏமா இங்க வந்த? உன்னை ரூம்குள்ளே இருந்தானே சொல்லிட்டு வந்த, உன்னால சும்மா இருக்க முடியாதா? ஐயோ கடவுளே, அவர் ஏற்கனவே உன்னை பார்த்தா டென்ஷன் ஆவாருமா. இங்க நடக்கிற பிரச்சனையில நீ வார யாம இங்க வந்த? சிரிக்கிறத பாரு, சிரிப்ப மூடு. பாருங்க மாப்பிள, நீங்க வந்திருக்கீங்கன்னு எப்படி ஆசையா உங்களை தேடி வந்தேன். என் பிள்ளை என்னன்னா எப்படி கரிச்சு கொட்டுறான்னு கேளுங்க மாப்பிள. கேட்டுக்கிட்டு இருந்தீங்களாப்பா காரணம் இதுதான் காரணம்.
தாட்சாயி,
நானும் ஏன் கோவமா இருக்கேன் கோவமா இருக்கேன்னு கேட்டல, இதுதான் காரணம், புரிஞ்சுதா? ஏங்க அது வந்து நான் சொல்ற கேளுங்க, எதுவா இருந்தாலும் உள்ள போய் ரூம்ல போய் பேசிக்கலாம் வாங்க, இங்க வேண்டாங்க, உள்ள வாங்க.
தாத்தா ஏன் கோவப்படுறீங்க?
ஒண்ணும் இல்ல ரோஷன், நீ பயப்படாத, சரியா?
ஆ சரி.
உள்ள போய் பேசணுமா? உள்ள போய் பேசுறதுக்கு இங்க இருக்கிறவங்க எல்லாம் வேற ஆட்களா? ஆஹ் இதோ உட்கார்ந்துகிட்டு இருக்காங்களே, இவங்க என்ன பெத்தவங்க, சரியா? இத்தனை வருஷம் என்ன வளர்த்து இந்த சொத்து சோகத்தை ஏற்படுத்தி கொடுத்தவங்க. அதுவும் நின்னுகிட்டு இருக்காளே, அவளை நான் பெத்திருக்கேன். தோவும் பக்கத்துல நின்னுட்டு இருக்காங்களே, அவங்க உன்னை பெத்தவங்க. இங்க நின்னுட்டு இருக்கானே இவன் நம்மளுடைய வாரிசு. இவங்க எல்லாம் நம்ம சொந்தம் தானே. உள்ள போய் பேசணுங்கிற இவங்க எல்லாம் வேத்தால நினைச்சுக்கிட்டு இருக்கியா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் மனசுல? இங்க பாரு தாட்சாயினி, நான் என்ன சொன்னாலும் என் பேச்ச மதிக்க கூடாது, உன் இஷ்டத்துக்குள்ள இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? சொல்லு தாட்சாயினி.
கேளுல கேளு, நல்லா நாக்கு பிடிங்கிற மாதிரி நாலு கேள்வி கேளு. இந்த வீட்டுல எனக்கு தான் மரியாதையே இல்லாம போயிட்டு உனக்கு இல்லைன்னு இப்பதான் புரியுது. ஏத்தே கொஞ்ச நேரம் நீங்க சும்மா இருங்க சரிங்களா? சே, எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவரே ஏற்கனவே கோவமா தான் பேசிக்கிட்டு இருக்காரு, நீங்க என்ன கூட கொஞ்சம் அப்படியே தூண்டி விட்டு பேசுற மாதிரி இருக்கே. இதெல்லாம் நல்லா இல்ல பாத்துக்கோங்க. ஆமா, அவரா சொந்த அறிவுல பேசட்டும். அதேதான் மருமவளை நானும் சொல்றேன், அந்த சொந்த அறிவுன்னு உனக்கு ஏதாச்சும் இருக்கா இல்லையா சொல்லு. நீங்க பாருங்க அத்தை, தேவையில்லாம என்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டேன். அப்போ என்ன பேசணும் இல்ல என்ன பேசணும் சொல்லு.
ஏமா நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்கம்மா. தாட்சாயினி.
நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில். உன் அம்மா எதுக்கு இங்க வந்தாங்க? உன் அம்மா எதுக்கு இங்க வந்தாங்க? இப்பவே அவங்கள இங்க இருந்து கிளம்ப சொல்லு. இது என் வீடு, நான் சொல்றவங்க மட்டும்தான் இங்க இருக்கணும். ஏற்கனவே ரகுக்கு இங்க இருக்கிறது இவங்க பிடிக்கலன்னு சொல்லிதான் கொண்டு போய் விட்டுருக்காங்க. ஆஹ் இப்ப இந்த விஷயம் அவனுக்கு தெரியுமா தெரியாதா? இல்ல அதையும் மூடி மறைச்சிருக்கியா? என்கிட்ட சொன்ன மாதிரி சொல்லு. என்கிட்ட சொன்னி உன் அம்மா ஹாஸ்டல்ல தான் இருக்கா அப்படின்னு. நேத்து போன் பேசுற வரைக்கும் உன் அம்மா ஹாஸ்டல்ல தானே இருந்தாங்க. இவ எப்ப வந்தாங்க சொல்லுங்க.
எங்க அவங்க காலையில தாங்க வந்தாங்க. நீங்க வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வந்தாங்க. நான் சொல்றத முதல்ல கேளுங்க பொறுமையா. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு. அதுக்குள்ள நீங்களா எதையாச்சும் இமேஜின் பண்ணிக்காதீங்க.
அப்போ நான் கற்பனையில பேசிக்கிட்டு இருக்கேன், உன் அம்மா இங்க கற்பனையில வந்து நின்னுட்டு இருக்காங்க அப்படிதானே? இங்க இவங்க இருக்கிறதுனால அணுவுக்கு பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு சொல்லி தானே கொண்டு போய் விட்டுருக்கு. இந்த விஷயம் ரகுக்கு தெரிஞ்சா இங்க என்னென்ன பிரச்சனை நடக்கும்? இல்ல தெரிஞ்சுதான் பண்றியா தெரியாம பண்றியா? ஆஹ் இல்ல அனு ரகு எங்க? அவங்களும் இந்த வீட்டை விட்டு போயிட்டாங்களா? இங்க என்னதான் நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அனு ரகு எங்க? வாயை திறந்து தயவு செஞ்சு யாராச்சும் சொல்லுங்க. அனு ரகு எங்க? ரேஸ்மா, அனு ரகு எங்க?
அப்பா அது வந்து ரகுக்கு உடம்பு சரியில்லைன்னு ரூம்ல தான் படுத்துக்கிட்டு இருக்கான்ப்பா.
தாத்தா, மாமா அனுவை கூட்டி போய் நேத்து விட்டுட்டு வந்துட்டாங்க.
விட்டுட்டு வந்துட்டானா? எங்க விட்டுட்டு வந்தா? ஆ
ரோஷன், பெரியவங்க பேசும்போது நீ குறுக்க பேசக்கூடாதுன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். அமைதியா இருக்க முடியாத உன்னால?
இப்ப எதுக்கு நீ குழந்தைய சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க? அவன் உண்மையா தானே சொன்னான், எங்க விட்டுட்டு வந்திருக்கான்? இவன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான் அவன் மனசுல? ஆஹ் வீட்டுக்கு வாழ வந்த பிள்ளைய கூட்டிட்டு போய் எங்க விட்டுட்டு வந்திருக்கான்? அவன் அம்மா வீட்டுக்கு விட்டுட்டு வந்துட்டானோ? சொல்லுங்க எல்லாரும் வாயை திறந்து. இப்ப உங்களால பேச முடியுமா பேச முடியாதா? ஏமா நீயாச்சும் சொல்லுமா.
என்னத்துல சொல்லணும் இல்ல என்னத்த சொல்லணும் சொல்லு. இவ அவளை கண்ட மணிக்கு ஏசனாலே அதை சொல்லணுமா? இல்ல உன் வசியம் பண்ணி எல்லாரையும் மயக்கி வச்சிருக்கியா அப்படி இப்படின்னு ஆவலாதி பேசிக்கிட்டு இருந்தாலே அதை சொல்லவா? அவளை பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசி காயப்படுத்தி கடைசியில அவ பேசும்போது ரகு வந்து அதை கேட்டு வீட்டுல பிரச்சனையாகி நேத்து அவ அவளை கூட்டிக்கிட்டு அவ அம்மா வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டான். அவளைதான் இதுதான் நடந்துச்சு. போதுமா? உன் பொண்டாட்டி இவ்வளவு விஷயத்த பண்ணி வச்சிருக்காங்க. பாட்டி ரகுதான் சொன்னால சொல்ல வேண்டாம்னு சொல்லி.
ஓ, அப்ப நீங்க எல்லாரும் இந்த வீட்டுல பெரிய மனுஷங்களாயிட்டீங்க அப்படிதானே? இந்த வீட்டுல நடக்கிறது எதையுமே என்கிட்ட சொல்ல மாட்டீங்க, எல்லாத்தையும் மூடி மறைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிதானே ரேஸ்மா?
ஐயோ அப்பா அப்படி இல்லப்பா. அது வந்து
எதுவும் சொல்ல வேண்டாம். அவனை கூப்பிடு, அவனை கூப்பிடு.
அப்பா அவனுக்கே ஏற்கனவே உடம்பு சரியில்லைப்பா. அவனே இப்பதான் ரெஸ்ட் எடுத்துக்கான். நீங்க வேற சும்மா அவனை கூப்பிடு அவனை கூப்பிடு நிக்கிட்டு ஏன்ப்பா இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி அந்த அளவுக்கு எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லை. ரகு அவனை கூட்டிட்டு போய் அவ அம்மா வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கான், அவளந்தான். மத்தபடி எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன் அனு அவ அம்மா வீட்டுல இருந்தா நல்லா இருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறீங்களா என்ன? அவ இங்க இருக்கிறத விட அவ அம்மா வீட்டுல இருந்தா சேஃப்டியாவும் இருப்பா, நல்லாவும் இருப்பா. இன்னொன்னு, எனக்கும் பிரெக்னன்சியா இருக்கும்போது ரொம்ப ஆசையா இருந்துச்சு, நம்ம பிரெக்னண்டா இருக்கோம் அம்மா வீட்டுல இருக்கணும்ட்டு. ஆனா அதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கூட கிடைக்கல. அதே மாதிரி தானே அவளுக்கும். அவளும் நினைச்சிருப்பால அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இப்ப கொண்டு போய் விட்டுருக்காங்க. அவளை வளகாப்பு போடும்போது கொண்டு வந்து நம்ம வீட்டுல வச்சுக்க வேண்டியதுதான். எப்படியோ ஃபிஃப்த் மந்த் சிம்பிளா வளகாப்பு பண்ணுவோம் இல்லையா, அப்ப கூட்டிட்டு வந்துப்போம். இப்ப எந்த பிரச்சனையும் பண்ணாம இந்த பிரச்சனையை அப்படியே விட்டுருங்கப்பா. ரகுவும் அதுக்குதான்ப்பா ஆசைப்படுறான். வீட்டுல எந்த பிரச்சனையும் நடக்க வேண்டாம்னு நினைக்கிறான். ப்ளீஸ்ப்பா, கொஞ்ச நேரம் புரிஞ்சுக்கோங்கப்பா.
ஆஹ் அவளை கூட்டிட்டு போய் அங்க விட்டுட்டு வந்துட்டு உன் தம்பிக்காரன் என்னன்னா பெருமையா இங்க வந்து படுத்துக்கிட்டு இருக்கானோ? அங்க இருக்கிறவங்க எல்லாருமே நினைக்கணும், பணக்காரவங்க புத்தியே இப்படித்தான், கீழ்த்தனமா நடந்துப்பாங்க அப்படி இப்படின்னு. அப்படித்தானே சொல்லு ரேஸ்மா, வாயை திறந்து சொல்லு. அங்க இருக்கிறவங்க எல்லாரும் எனக்கு கேவலமா பேசணும் அப்படித்தானே? ஆஹ் ஒரு வேளை சோறு போட முடியாம அந்த பிள்ளைய விரட்டி விட்டுன்னு நினைக்கணுமா? அவங்க வீட்டுல அவங்க வீட்டுல நம்மள நம்பி தானே கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஏன் தாட்சாயினி உனக்கம்மா புரியல? நீ இப்படி எல்லாம் பேசுவ நான் நினைச்சு கூட பாக்கல தாட்சாயினி. இந்த வீட்டுக்கு வாழ வந்த பிள்ளைய இப்படி எல்லாம் பேசியிருக்க. கொஞ்ச நாள் ஏதோ திருந்தி இருந்தேன்னு நினைச்சேன், ஆனா திருந்தி இல்ல, நீ நடிச்சுக்கிட்டு இருந்திருக்க. உன் அம்மையோட புத்தி உனக்கும் இருக்கும்ல, அதனாலதான் நீயும் இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்க. சீ, உன்னை பார்க்கவே எனக்கு அசிங்கமா இருக்குதா தாட்சாயினி. இனிமே என்கிட்ட பேசவே பேசாத நீ.
அப்பா என்னப்பா நீங்க இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, அம்மா பண்ணது தப்புதான், இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி நீங்க இப்ப பண்றது ரொம்ப தப்புப்பா. புரிஞ்சு நடந்துக்கோங்க. அவ அங்க இருந்தா நல்லாதான் இருப்பா. அதுவும் இல்லாம ரகு சொல்லிட்டு தான் வந்திருக்கான். இங்க நடந்த பிரச்சனையெல்லாம் சொல்லல. இங்க நடந்தது சில பிரச்சனையெல்லாம் அவங்க அம்மாக்கு தெரியும் தான், இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா நம்ம வீட்டை கேவலப்படுத்துற மாதிரி அவன் செஞ்சுட்டு வந்திருக்க மாட்டான். எடுத்து சொல்லி புரிய வச்சுட்டு தான் விட்டுட்டு வந்திருப்பான். அணுவும் நம்ம வீட்டை கேவலப்படுத்துற மாதிரி அங்க எந்த விஷயத்தையும் சொல்ல மாட்டான். சரிங்களா? தேவையில்லாம இந்த பிரச்சனையை பெரிசாக்காம இதோட விட்டுருக்கப்பா. ஏற்கனவே இந்த பிரச்சனையை போதும் போதும்ன்ற அளவுக்கு ஊதியாச்சு. விட்டுருங்கப்பா அமைதியா.
எல்லாரும் முன்னாடியும் என்ன அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சிட்டீங்களே நீங்க எல்லாருமா சேர்ந்து. ஆஹ் தாட்சாயினி, நீ இந்த மாதிரி பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை. ஏ ரகு, ரகு எந்தி வாழ ரகு.
அப்பா!